அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. சந்திரமுகி என்ற கதாபாத்திரம் நாம் அனைவரும் அறிந்தது. திரைப்படம் பார்த்து ரசித்திருப்போம். இப்போது நாம் பார்க்கக்கூடிய கதாபாத்திரம் சந்திரமதி. இவர் யார், என்ன செய்தார்? இதோ அரிச்சந்திர புராணத்திலும் பாட்டி சொல்லிய கதைகளிலும் ஏன் பாடப்புத்தகத்திலும் கூட நாம் தெரிந்து வைத்திருப்பது சந்திரமதி என்பவள் அரிச்சந்திர மகாராஜனின் மனைவி என்ற வரையிலும் தான். அதற்கு மேல் நம் அநேகருக்கு சந்திரமதியை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அரிச்சந்திரனின் மனைவி என்பதை தாண்டி யார் இந்த சந்திரமதி என்பதை சற்று பார்க்கலாமா? வாருங்கள். முற்பிறவியில் சந்திரமதி காசி நாட்டு இளவரசி, மதிவாணி என்ற பெயரை உடையவள். காசிராஜன் தன் மகளின் சுயம்வரத்திற்காக அங்கு வந்திருந்த இளவரசர்களிடம் பின்வருமாறு கூறினான். யார் இந்த கூண்டில் அடைபட்டிருக்கும் சிங்கத்தை அடக்குகின்றார்களோ அவர்களுக்கே தன்னுடைய மகள் மாலை சூட்டுவாள் என்று அறிவித்தார். கூண்டிலோ சிங்கம் சினத்துடன் அங்கும் இங்கும் உருமியவாறே அலைந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த அரசகுமாரர்கள் யாரும் தங்கள் உயிரை சிங்கத்திடம் பணயம் வைக்க முன்வரவில்லை. இத்தனை பேரழகுடைய இளவரசி தங்களுக்கு கிடைப்பது அரிதாகிவிட்டதே என அனைத்து இளவரசர்களின் மனமும் விம்மி பொறுமியது. அப்போது திடீரென்று சபையோர் வியக்கும் வண்ணம் மகத நாட்டு இளவரசன் திரிலோசனன், மன்னா, நான் சிங்கத்தை அடக்கத் தயார் என கூறி துணிவாக நிமிர்ந்த நடையுடன் கூண்டுக்குள் நுழைந்தான். சில மணி நேர போராட்டத்துக்கு பின் சிங்கத்தை அடக்கி வெற்றியுடன் சபையேறினான். அதன் பின் விமர்சையாக மதிவாணிக்கும் திரிலோசனுக்கும் திருமணம் நடந்தது. புதுமண தம்பதிகள் கங்கையில் குளித்து காசிநாதரை வணங்கி வர கங்கை கரைக்குச் சென்றனர். ஆனால் விதியின் சதியால் நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துவிட்டது. சுயம்வரத்தில் தோற்றுப்போன மன்னன் ஒருவன் பின்னால் இருந்து திரிலோசனின் தலையை வெட்டி அவனை கொன்றான். திருமணமான அன்றே கணவனை இழந்து விதவையானாள் மதிவாணி. துயர் பொறுக்க மாட்டாது கணவனை பறிகொடுத்த சோகத்தில் தாயே கங்கை மாதா, இனி எதற்கு நான் இந்த பூமியில் வாழ வேண்டும்? என்னை நீயே எடுத்துக்கொள் என்று கதறி அழுதபடியே சுழன்று ஓடிய கங்கையில் பாய்ந்து விட்டாள். சற்று தூரத்தில் கங்கையில் நித்திய அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்த கௌதம முனிவரின் பாதங்களில் அவளுடைய உடல் சிக்கியது. நீரில் அடித்து கொண்டு வந்த பெண்ணை கௌதம முனிவர் கரையில் இழுத்து போட்டு முதல் உதவி செய்து காப்பாற்றினார். மயக்கம் தெளிந்த மதிவாணி அவர் கால்களில் வீழ்ந்து வணங்கினாள். முனிவரோ தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசீர்வதித்ததை கேட்டதும் ஓவென்று கதறி அழுதாள் அவள். சுவாமி, திருமண நாள் அன்றே கணவனை இழந்த என்னை தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசிரி கூறியது எப்படி பொருந்தும்? என்னை ஆசீர்வதிப்பது தவறு என்று கூறி அழுதாள். அவள் கதையை கேட்ட முனிவர் அவளிடம், காரணம் அல்லாது காரியம் இல்லை மகளே. நீ சிவபெருமானை நோக்கி தவமிருந்து ஆத்ம சாந்தி அடைவாயாக. அடுத்த பிறவியில் எந்த பெண்ணிற்கும் கிடைக்காத சிறப்பம்சமாக கழுத்தில் இதே தாலியுடன் நீ பிறப்பாய். உன் கணவன் திரிலோசனன் அப்போது சூரிய வம்சத்தில் தோன்றுவான். அவன் கண்களுக்கு மட்டுமே உன் மாங்கல்யம் தெரியும். அவனை அடுத்த பிறவியில் மணந்து தீர்க்க சுமங்கலியாக புகழுடன் வாழ்வாய் என்று ஆசிர்வதித்தார். அதன்படியே மதிவாணி மறுபிறவியில் சந்திரமதியாக பிறப்பெடுத்தாள். பிறந்த உடனேயே அவள் கழுத்தில் இருக்கும் மாங்கல்யம் யார் கண்ணுக்கு தெரிகிறதோ அவனே இவளை திருமணம் செய்ய தகுதியானவன் என்று வானில் ஒரு அசுரரி கேட்டது. அவளின் திருமண வயதில் சுயவரம் நடக்கும்போது சுயவரத்தில் கலந்து கொள்ள வந்திருந்த மன்னர்களுள் அரிச்சந்திரன் மட்டுமே அவள் கழுத்தில் உள்ள திருமாங்கல்யத்தை கண்டான். பின் அவனே அவளை திருமணமும் செய்தான். இருவரும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். வாய்மை பிறழாது கொடுத்த வாக்கினை தவறாத காப்பாற்றக்கூடிய நெறியாளனாக தன் நாட்டை சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தான் அரிச்சந்திரன். அவனுக்கும் சந்திரமதிக்கும் லோகிதாசன் என்ற ஆண்மகன் பிறந்தான். அதன் பின் விஸ்வாமித்திர முனிவரின் சோதனையால் அரிச்சந்திரன் அடைந்த துயரும் அவனோடு சந்திரமதியும் அவளுடைய பிள்ளை லோகிதாசனும் பட்ட துன்பம் அப்பப்பா சொல்ல முடியாத அளவுக்கு. முன் ஜென்மத்திலும் மறு ஜென்மத்திலும் அரச குமாரியாகவே பிறந்து அரச குமாரியாகவே ராஜபோகத்துடன் வாழ்ந்தவள்தான் சந்திரமதி. ஆமாம், அவள் எப்படிப்பட்ட பேரழகு உடையவள்! வேல் போன்ற விழிகள், கருநாகம் படமெடுத்து விரிந்து கிடப்பதைப் போன்ற சரிந்து விழும் நீண்ட கூந்தல், கண்ணசைவில் பணிப்பெண்கள் சேவகம் செய்ய காத்திருந்தனர். கைப்பிடிக்க ஒருத்தி, கால் பிடிக்க ஒருத்தி. ஆக சீரும் சிறப்புமாக இருந்தவள்தான் சந்திரமதி. அழகிலும் மட்டுமல்ல, குணத்திலும் பண்பிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவளாக இருந்தாள் சந்திரமதி. விதிவசத்தால் கணவனை பிரிந்து தன் பச்சிளம் குழந்தையோடு காசிமா நகரத்தில் வீட்டில் அடிமை வேலை செய்தாள். ஒருவேளை சோற்றுக்கு கூட ஏவல் பணி செய்து ஒரு பிடி உணவும் சரிவர கிடைக்காமல் பட்டினியால் வாடிய அவலம் அவளுக்கு நேர்ந்தது. தன்னுடைய குலப்பெருமையும் மகன் பிறந்த குலப்பெருமையும் வாய்விட்டு சொல்லக்கூட எவ்விதமான தகுதியும் இல்லாமல் கடைமட்ட பணிப்பெண்ணாய் அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டாள் சந்திரமதி. அவள் செய்த குற்றம் என்ன? எதற்கு அவளுக்கு இந்த நிலை? கணவனின் சொல் காக்க, அவன் உடனிருந்து அவன் நெறி காக்க மேற்கொண்ட தவ வாழ்க்கையன்றோ இது? முன்னைய பிறவியிலும் கணவனை இழந்தாள், இந்த பிறவியிலும் கணவனை உயிருடன் பிரிந்தாள். யாருக்கும் யாருக்குமோ நடந்த விவாதத்தில், அதாவது வசிஷ்ட முனிவருக்கும் விஸ்வாமுத்திரருக்கும் நடந்த விவாதத்தில் தன் கணவனின் சத்திய நெறி பணயமாக்கப்பட்டு முனிவன் செய்த சூழ்ச்சியால், தேவர்கள் செய்த கபடத்தால் கணவனை விட சந்திரமதியே அதிகம் துன்பப்பட்டாள். கடைசி வரை உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி கைப்பற்றிய மணவாளன், அதாவது அரிச்சந்திரன், அடிமையாக அவளை விற்றதும் அல்லாமல் பசுவுடன் கன்றும் வருவதுதானே தர்மம் என்ற அந்தணரின் கூற்றுக்கு மறுமொழி பேசாமல் பெற்ற பிள்ளையையும் அடிமையாக்கி அனுப்பி வைத்து விட்டான் அரிச்சந்திரன். மாட்டுக்காவது அசை போடும் நேரம் கிடைத்தது. ஆனால் இந்த அடிமை சந்திரமதிக்கு என்ன கிடைத்தது? அரை வயிற்றுக்கும் பத்தாத உணவுக்காக வெட்கி தலைகுனிந்து சேவகம் செய்து தன் ஜீவனை ஓட்டுகின்றாள். ராஜகுமாரனாக அறுசுவை உணவுகள் உண்ண வேண்டிய தன்னுடைய மகனுக்கு கழுநீரையும் கஞ்சியையும் மனதையும் கல்லாக்கி கொண்டு ஊட்டுகின்றாள்.
பச்சிளம் குழந்தை என்று கூட பார்க்காமல் மறுநாள் தர்ப்பணத்திற்காக தர்ப்பை புல் அறுத்து வர காட்டுக்கு போகச் சொல்கின்றார் அவள் எஜமானர். அவனை அனுப்ப வேண்டாம் ஐயா, நான் போகிறேன் என்று சொன்ன சந்திரமதியின் குரல் எஜமானனின் காதில் விழவில்லை. அவள் வேலை நின்று போய்விடும் காரணம் காட்டி பிடிவாதமாக சிறுவனையே காட்டிற்கு அனுப்புகின்றார் அவர். மாலையில் சூரியன் மறைந்தும் காலையில் சென்ற தன் மகன் வராததைக் கண்டு பதைபதைக்கின்றாள் சந்திரமதி. கைவேலையையும் விட்டுவிட்டு போக முடியாமல் மகனையும் காணாது தவிக்கின்றாள். இருள் ஆரம்பிக்கின்றது. இனியும் பொறுக்க தாய் மனம் இடம் தரவில்லை. வருவது வரட்டும் என்று துணிந்து வேலையை அப்படியே போட்டுவிட்டு தன் எஜமானனிடம் மன்றாடி கிளம்புகின்றாள். தர்ப்பை புல் கொய்யும் இடத்தில் பாம்பு தீண்டி மகன் இறந்து கிடப்பதைக் கண்டு அவனை சுமந்த கருப்பையில் கடப்பாரை செருகியதைப் போல துடிதுடித்துப் போகின்றாள் சந்திரமதி. அழுது துடித்து என்ன பயன்? ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டவர் மீள்வரோ என்பது போல் அவள் தனக்கு கொள்ளி வைத்து தன்னை கரையேற்றுவான் என்று பெற்ற மகனை தான் கொள்ளி வைக்க சுடுகாட்டுக்கு எடுத்து போகின்றாள். என்ன துயரம்! 10 மாதம் சுமந்து பெற்ற அவள் தன் மணிவயிறு வேதனையில் கொதிக்கிறது. லோகிதாசன் சிதை ஏற்றாமலேயே எரிந்து விடுவானோ என்னும் அளவுக்கு அவளுடைய வயிறு புத்திர சோகத்தில் கொதிக்கின்றது. ஆரெல்லாம் அடிகள் வைத்த அடி எல்லாம் விழிநீர் என்று கண்கள் பொங்க சுடுகாட்டுக்குச் சென்று தன் பிள்ளையை சிதையில் ஏற்றுகின்றாள். தீமூட்ட முற்படுகின்றாள். விஸ்வாமுத்திரருக்கு தான் பட்ட கடனின் கடைசி பணத்தை அடைப்பதற்காக தன்னையும் அடிமையாக விற்றுக்கொண்ட அரிச்சந்திரன் சுடுகாட்டின் பிணம் எரிக்கும் காவலனாக இருக்கின்றான். பிள்ளையின் பிணம் எரிக்க முனைந்த சந்திரமதியை தடுத்து, ஏய் பெண்ணே, பிணத்தை எரிக்க கட்டணம் தராமல் எப்படி நீ பிணத்தை எரிக்க முடியும்? நிறுத்து என தன் பிள்ளைக்கு கொல்லி போடுவதை கூட தடுத்து விடுகின்றான் அரிச்சந்திரன்.
மகன் இறந்த துக்கம் ஒருபுறம், அரச வம்சத்தில் பிறந்து அரசிளம் குமாரனாக வாழ வேண்டியவன் அற்ப ஆயுளில் போய்விட்டதோடு மட்டுமல்லாமல் அவன் பிணத்தை எரிக்கவும் தடை ஏற்பட்ட அவல நிலை ஒருபுறம். திடுக்கிட்டு நிற்கின்றாள் சந்திரமதி. தான் ஒரு அடிமை என்றும் தன்னிடம் கட்டணமாக கொடுக்க காசோ பொருளோ ஏதும் இல்லை என்று பலவிதமாக கெஞ்சி மன்றாடுகின்றாள். அரிச்சந்திரனோ அவள் கழுத்தில் மின்னும் விலை உயர்ந்த மாங்கல்யத்தைக் கண்டு ஒன்றும் இல்லை என்கின்றாய், இத்தனை விலை உயர்ந்த மாங்கல்யம் அடிமைக்கு ஏது? அதை விற்று இந்த சுடுகாட்டின் சொந்தக்காரரும் என் எஜமானனுமாகியவனுக்கு கட்டணத்தை கொடு என்கின்றான். கேட்ட சந்திரமதி அதிர்ந்து, தேவர்கள் மூவர்கள் முதலான ஈரேழு 14 லோகங்களில் வாழும் யார் கண்ணுக்கும் தெரிய முடியாத என் கணவரின் கண்ணுக்கு மட்டுமே தெரியக்கூடிய எனது கற்பின் சின்னமாக விளங்கக்கூடிய மாங்கல்யம் ஒரு மயான காவலாளியின் கண்ணுக்கு தெரிந்துவிட்டதே, இந்த துன்பத்தை நான் எப்படி தாங்கிக் கொள்வேன் என்று புலம்பி அழுது மண்ணிலே வீழ்ந்தாள் சந்திரமதி. அவள் கதையை கேட்ட பின் அவள்தான் தன் மனைவி சந்திரமதி என்று கண்டுகொண்ட அரிச்சந்திரன் பிள்ளையை இழந்த துக்கத்தில் அழுது புலம்பினான். பின் ஒருவாறு மனதை தேற்றிக்கொண்டு தனக்கு சேர வேண்டிய வாய்க்கரிசி கூட வேண்டாம், ஆனால் சுடுகாட்டின் சொந்தக்காரனான எஜமானனுக்கு சேர வேண்டிய ஒரு முழத் துண்டும் கால் பணமும் உன் எஜமானனிடம் கேட்டு வாங்கி வா என்று அனுப்பினான். என்ன கொடுமை! அவளது துயர் அதோடு நின்றதா? வழியில் தன் மகன் வயதை ஒத்த அழகான பாலகன் ஒருவன் இறந்து கிடப்பதை பார்க்கின்றாள். மனம் வாடி தன் பிள்ளையை நினைவில் கொண்டு அந்த குழந்தையை கட்டிக்கொண்டு அழுகின்றாள் சந்திரமதி. அங்கு வந்த வீரர்கள் அந்நாட்டு ராஜகுமாரனை அவள்தான் கொன்றதாக குற்றம் சுமத்தி மன்னனிடம் அழைத்துச் செல்கின்றனர். தன் பிள்ளையை கொன்றவள் என்ற கோபத்தில் கூட விசாரிக்காமல் அவள் தலையை வெட்டும்படி தீர்ப்பளிக்கின்றான் அந்நாட்டு மன்னன். எத்துணை பரிதாபம்! அவள் தலையை வெட்ட மயான காவலனான அரிச்சந்திரனையே அழைக்கின்றான் அரசன். தன் மனைவி குற்றமற்றவள் என தெரிந்தும் அதை நிரூபிக்கக்கூடிய வழி தெரியாமல், அரச கட்டளையை மறுக்க முடியாமல் சந்திரமதியை வெட்டுவதற்கு வாளை தூக்குகின்றான்.
வாளை தூக்கிய அந்த நேரத்தில் அந்த தலையை கொய்யாமல் பூமாலையாக விழுகின்றது அவளுடைய கழுத்தில். அதன் பின் காசி விஸ்வநாதரும் உமா மகேஸ்வரியும் தேவர்களுடன் காட்சி கொடுத்து இதுவரை நடந்தது எல்லாமே அவனுக்கு நடைபெற்ற சத்திய சோதனை என்றும் அவன் அதில் வெற்றி பெற்று விட்டான் எனவும் கூறினர். உடனே உலகத்தின் சிறந்த சத்தியசீலன், வாக்கு தவறாத நெறியாளன் என அரிச்சந்திரனை அனைவரும் போற்றினர். இதுவரை நடந்தது அனைத்துமே அனைவரும் அறிந்ததுதான். அவனுடைய பிள்ளை லோகிதாசனும் அரசகுமாரனும் இறக்கவில்லை என்று கூறி அவர்கள் இருவரையும் உயிருடன் மீட்டுத் தந்தனர். அரிச்சந்திரனின் நாடும் அவனுக்கே என கூறி அதுவரை நடந்த சோதனையில் இருந்தும் வேதனையில் இருந்தும் மீட்டதாக அரிச்சந்திரனின் கதை முடிகின்றது. இன்று வரை வாய்மை தவறாதவன் சத்தியசீலன் என்றால் நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது அரிச்சந்திரன்தான். அண்ணல் காந்தியடிகளே அரிச்சந்திரன் கதையால் ஈர்க்கப்பட்டு தானும் வாய்மையை கடைப்பிடித்தார். ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு சந்திரமதி நினைவுக்கு வருவாள்? அரிச்சந்திரனுக்கு ஈடாக, ஏன் அதற்கு மேலும் துன்பங்களை துயரங்களை கடந்து வந்தவள்தான் சந்திரமதி. அத்துணை துன்பத்திலும் ஒரு நொடி கூட தன் கணவனின் கொள்கையால் தானே தனக்கு இந்த இடர் என்று நினையாதவளாய் சத்திய விரதத்தை அவளும் கடைபிடிக்கின்றாள். எல்லையில்லா துன்பம் ஆட்கொண்ட போதும் அவள் தன் கணவனை அவன் வழியிலிருந்து மாற கட்டாயப்படுத்தியதே இல்லை. அவன் மீது கடுகளவும் வெறுப்போ கோபமோ ஏற்படவில்லை கடைசி வரை சந்திரமதிக்கு. அவன் தன் தலையை கொய்தாலும் சரி, அதற்கும் தான் தயார் என எல்லாவற்றிற்கும் துணை நிற்கின்றாள் சந்திரமதி. இத்துணை சிறப்புடைய சந்திரமதியும் அரிச்சந்திரனுக்கு ஈடாக கொண்டாடப்பட வேண்டியவள்தானே? ஆமாம், இப்படி சிறந்த சந்திரமதி போன்ற பெண்கள் நம்மில் இருந்தால் வாழ்த்துவோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.